Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு இம்பார்ட்டண்டான ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆல்ரெடி தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் உங்களுக்கு கிளியராக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் ஒரு அதிபயங்கரமான நாள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வர இருக்கு. ஆக்சுவலி தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த தை பிறந்து வழி பிறக்கிறதுக்கு தை அமாவாசையானது ஜனவரி பதினெட்டாம் தேதி தை நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த டைம் வருகிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு சிறப்பான முறையில் வந்திருக்கு. அதனால் முன்னோர்களுடைய சாபங்கள் நீங்கி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நல்லது நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய நல்லதுகளை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன் பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நல்லதுங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தை அமாவாசையில் கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த தை அமாவாசையை வந்து ஒரு சாதாரண நாள் கிடையாது. ஆன்மீக ரீதியாக ஒரு முக்கியமான நாள். இந்த தை அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் வந்து மாற்றும். அதனால் இந்த தை அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதையும் செய்து மறக்காமல் அந்த பரிகாரத்துக்கான பலனையும் வந்து முழுசாக பெற்றுக்குங்க. ஸோ அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இதை எல்லாமே தெரிஞ்சுக்க நீங்கள் பண்ண வேண்டியது இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும். அது மட்டும்தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நம்பிக்கை. மகர மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய தை மாதத்தில் தை அமாவாசை வந்ததுக்கு பின்னாடி கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபாட வேண்டிய தெய்வங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் மகர ராசியில் வரக்கூடிய மாதமே தை மாதம். இதனால தான் இந்த மாதத்தை மகர மாதம் என்று அழைக்கப்படுகிறது. சூரியனுடைய தேர்பாதை என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாத தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசைக்கு மாறும். அந்த மாதமே மகர மாதம் என்று அழைக்கப்படுது. தை மாதம் பிறந்தாலே வழி பிறக்கும் என்பது ஒரு நம்பிக்கையாகவே இருக்கு. மகாபாரதத்தில் பீத மகனான பீஷ்மர் இந்த தை மாதத்துக்காகவே அம்பு படுக்கையில் தன் உயிர் போவதற்காக காத்து கொண்டிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு புனிதமான மாதமாக இந்த மாதம் கருதப்படுது.
அது மட்டும் இல்லாமல் சூரியன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம். சூரியனை வழிபடக்கூடிய பண்டிகையான பொங்கல் பண்டிகை, மாட்டுப்பொங்கல், அப்புறம் கருநாள் இந்த மாதிரி நிறைய கொண்டாடப்படும். சூரியன் இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. கேட்டை நட்சத்திரத்தில் விருச்சக ராசியில் சித்த யோகத்தில் பொங்கல் பண்டிகை அமைந்தது. இந்த தை மாதத்தில் அமாவாசை ஃபஸ்ட்டே வர்றதுனால கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு, பரிகாரங்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் சொல்ல போகிற. கும்பராசி என்பவர்களுக்கு இந்த தை மாத அமாவாசைக்கு பிறகு நிறைய திருப்புமுனை தரக்கூடிய நாட்களாக இருக்க போகுது. மெயினாக வகரமாக இருந்த குரு பகவான் வகர நிவர்த்தி ஆகிறார். ஐந்தாம் இடத்துக்கு குரு பகவான் வர்றதுனால சொத்துக்களை கொடுப்பார். பந்தயங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் வெற்றி ஏற்படும். எடுத்த காரியங்கள் முற்றிலும் உங்களுக்கு ஜெயங்கிறது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் ரெண்டாவது இடத்துல வக்ரமாக இருப்பார். தற்போது வகர நிவர்த்தி ஆகிறார். வக்ரமாக இருந்து வகர நிவர்த்தி ஆகிறது ஒரு பெரிய விஷயம். ஐந்தாவது இடத்துல இருந்த குரு பகவான் ஏழாம் பார்வையாக பதினோராவது இடத்தை பார்க்கிறார். செவ்வாய், சூரியன், சுக்கிரன் ஆகியவை பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இவ்வளவு கிரகங்கள் இருப்பது உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு லாபங்கள் அதிகரிக்கும். பதினோராம் இடம் என்பது உபஜென்மஸ்தானோ. நண்பர்களால் ஆதாயமானது கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு கூட கிடைக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களால் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த அமாவாசையிலேருந்து உங்களை வந்து தானாக சேரும். மாமனார் சொத்து, இடங்கள், கார்நகை போன்றவை உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய யோகமும் உண்டாகும். ராசியிலேயே ராகு இருப்பதால் தவறான தொடர்புகள், தவறான நண்பர்கள் சேர்க்கை, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் உண்டாகும். அது மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிறது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் வாழ்க்கையில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். செய்யக்கூடிய வேலைகளில் முனைப்போடு கவனம் செலுத்துவது நல்லது. தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மூன்றுக்கு பத்துக்கு உடைய செவ்வாய் உச்சம் பெறுவதால் இந்த தை அமாவாசைக்கு பிறகு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல லாபங்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்கும். சாதாரணமாக செய்யக்கூடிய விஷயங்களில் கூட அசாத்தியமான லாபங்கள் கிடைக்கும். தெய்வத்தினருடைய அருள் கிடைக்கும். குபேர சம்பத்துக்கள் கிடைத்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ராகுவை பொறுத்தவரை திரும்புவரம் திருநாகேஸ்வரம் செல்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். வீட்டில் அருகில் உள்ள புற்றுக்கோயில்களுக்கு செல்வது நன்மை பயக்கும். அதனால் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாமே கும்ப ராசிக்காரங்க செய்து பாருங்க. கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
இவ்வளவு நேரம் உங்களுக்கான பலன்களை வந்து பார்த்தீங்க. இப்போ தை அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி பௌர்ணமி நாள்கள்லாம் ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் பல மடங்கு பலனை தரும். சாதாரண நாளில் பரிகாரத்தை செய்தால் பலன் மூன்று மாதத்தில் கிடைக்கும் என்றால், இப்படிப்பட்ட விசேஷமான நாட்களில் பரிகாரங்களை செய்யும்போது ஒரே மாதத்தில் பலனை நம்மளால் நிச்சயம் பெற முடியும். அந்த அளவுக்கு சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் இருக்குது. அந்த வகையில் தை மாதத்தில் அமாவாசை திதியானது ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருகிறது. இந்த தினம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் பணம் உங்கள் வீடு தேடி தானாக வரும். அந்த பரிகாரத்தை எப்படி செய்வது, பரிகாரத்திற்கு தேவைப்படுவது என்னங்கிறதை எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். பரிகாரத்தை செய்துவிட்டால் கூரையை பிச்சு கொண்டு பணம் கொட்டும், நீங்கள் சும்மாவே இருக்கலாம் என்பது அர்த்தம் கிடையாது. பணம் சேர வேண்டும் என்று ஆசை இருக்குது, தொழில் துவங்க வேண்டும் என்று ஆசை இருக்குது, எல்லா முயற்சிகளும் மேற்கொள்கிறீங்க. ஆனால் முயற்சிகளில் தடை, லோன் கிடைக்கவில்லை, ஒரு கடை வைத்து வியாபாரம் செய்யலாம் என்று நினைக்கிறீங்க, கடை வைக்க இடம் கிடைக்கவில்லை, யாருடைய சப்போர்ட்டு கிடைக்கவில்லை என்று தனிமரமாக நீங்கள் நிற்கிறீங்கன்னா இந்த பரிகாரத்தை அமாவாசை நாளில் செய்து பாருங்கள். எல்லாருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். வங்கியில் லோன் கூப்பிட்டு கொடுப்பாங்க. எதிர்பாராத இடத்துல கடை வைக்க சூப்பரான இடம் கிடைக்கும். இதையெல்லாம் ஒரு உதாரணத்திற்கு தான். இது போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வேலை இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். படிக்காமல் திணறி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய அறிவுத்திறன் கூடும். மேல் படிப்புக்காக முயற்சி செய்து காலேஜில் சீட்டு கிடைக்கவில்லை, வெளிநாட்டில் இடம் கிடைக்கவில்லை, நல்ல இடத்துல சீட்டு கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது, யாரை பிடித்தா சீட்டு வாங்கலாம், இதற்கான வழிகள் எல்லாமே திறக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. ஆகவே பரிகாரத்தை நம்பிக்கையோடு நீங்கள் இந்த டைம் செய்து பாருங்கள். இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவையானது குப்பைமேனி வேர். அதிசக்தி வாய்ந்த வேரை அமாவாசைக்கு முந்தைய நாளே இந்த வேரை எடுத்து வந்து வீட்டில் வைத்து கொள்ள வேண்டும். வேரை பிடுங்கும்போது செடிக்கு வணக்கம் சொல்லிவிட்டு இந்த வேரை நல்ல விஷயத்துக்காக தான் பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி செடியிட சின்னதாக மன்னிப்பையும் கேட்டுக்கொண்டு வேரை எடுத்துட்டு வரணும். வேரில் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் எதுவும் படக்கூடாது. பார்த்து நறுக்கி எடுக்கணும். வேரில் இருக்கக்கூடிய மண்ணையெல்லாம் எடுத்து விட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் அலசி காய வைத்து கொள்ளணும். அப்புறம் அமாவாசை காலையில் முன்னோர்கள் வழிபாட்டெல்லாம் ஃபஸ்ட்டு முடித்துடணும். அதுக்கப்புறமா அமாவாசை மாலை ஆறு மணி அளவில் பூஜையில் ஒரு விளக்கேற்றி வைத்து ஒரு தாயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதன் உள்ளே இந்த குப்பைமேனி வேரை போட்டு விடுங்க. ஒரு சிட்டிகை விபூதி, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அந்த தாயத்துக்குள் அதெல்லாம் போட்டுருங்க.
தாயத்தை அடைத்து ஒரு சிவப்பு கயிறில் போட்டு உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் திருவுருவ படம் இருக்குல்ல, அந்த படத்திற்கு கீழே ஒரு கிண்ணத்தில் இந்த தாயத்தை வைத்து மன உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. குலதெய்வத்தின் திருவுருவ படம் இல்லை என்றால் இஷ்ட தெய்வத்திற்கு முன்பாக வைத்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த தாயத்தை கையில் எடுத்து என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் என்னை விட்டு விலக வேண்டும், என்னுடைய முன்னேற்றம் வானளவு உயர வேண்டும், செல்வ செழிப்பு வானளவு உயர வேண்டும், கடன் ஒரு ரூபாய் கூட இருக்கக்கூடாது, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்காது, பிறகு உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் வேண்டி இந்த தாயத்தை கழுத்தில் கட்டிக்கொள்ளுங்க அல்லது கை புஜங்களில் கட்டிக்கொள்ளுங்க, இடுப்பில் கட்ட வேண்டாம். பெண்களாக இருந்தால் தாயத்தை வெளியில் தெரியக்கூடாது. இந்த தாயத்தை செயினுக்குள்ளே கட்டி எப்போதும் ட்ரெஸ்ஸுக்கு உள்பக்கம் போட்டுக்கொண்டாலும் தவறு கிடையாது. இப்படி இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். தாய் தந்தையர் இந்த தாயத்தை தயார் செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த தாயத்தை கழுத்தில் கட்டிவிடலாம். உங்களுக்கு நீங்களே தயார் செய்து கொள்ளக்கூடிய தாயத்து இது. ஒரு வருடம் வரை இதனுடைய சக்தி இருக்கும். அடுத்த தை அமாவாசை வரை இதை நீங்கள் உங்களுடைய கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம். இத்தனை சக்தி வாய்ந்த எளிய பரிகாரத்தில் முழு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் இந்த அமாவாசையில் இதை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் புதிய வீடியோவில் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.